அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் மகளிர் Coimbatore. பத்தாவது பன்னெண்டாவது எக்ஸாம் எழுதியாச்சு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார் வீட்லேயும் இப்போ ஒரே டிஸ்கஷன், அடுத்து நம்ம குழந்தைங்களை என்ன படிக்க வைக்கலாம், என்ன படித்தா வேலை கிடைக்கும், எந்த கோர்ஸில் சேர்ந்தால் வேலை கிடைக்கும், இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு நம்மளால் ஃபீஸ் கட்ட முடியுமா, ஒருவேளை ஃபீஸ் அதிகமாக இருக்குமா, இதே டிஸ்கஷன் தான். அப்போ என்ன பண்ணலாம் நம்ம? இது ஒரு பக்கம் அப்படின்னா, நான் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு சும்மா இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்டர்வியூக்கு போய் என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, என்னோடய ஸ்கில்லை நான் எப்படி தான் டெவலப் பண்ணுறது, ஏதாவது செஞ்சு வேலைக்கு போகணும், வேலை கிடைக்குமா, இது எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவ் ரிப்ளை கண்டிப்பாக நடக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் மகளிர் Coimbatore, Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட்டில் பிரத்யேகமாக மகளிருக்காகவே செயல்பட்டு வர ஒரு கல்வி நிறுவனம், ஒரு தொழிற்பயிற்சி நிறுவனம். இந்த இங்கே நாங்கள் என்னென்ன கோர்சஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, electronic mechanic, instrument mechanic, information technology support executive, technician medical electronics, computer operator programming assistant, desktop publishing operator, I O T technician, smart health core, and then sewing technology, smartphone technician cum app tester. That is என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் கம்ப்யூட்டர் கோர்சஸ் அண்ட் then தையல் பயிற்சி, I O T related courses, then smart phone technician, இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் இருந்தும் இங்கே வந்து கோர்சஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். உங்ககிட்ட சேர்றதுனால எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் எந்த கோர்ஸில் சேர்றீங்களோ அதுக்கு ரிலேட்டடான industrial visit, in plant training, on job training, Coimbatore சரௌண்டிங்கில் இருக்க நல்ல நேம்டு இண்டஸ்ட்ரீஸில் உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சேர்கிற எல்லா ட்ரைனிஸ்க்குமே, எல்லா பயிற்சியாளர்களுக்குமே அந்த கோர்ஸோட எண்டில் பிளேஸ்மெண்ட், கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். தென் இங்கே சேர்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, கவர்மெண்ட் மூலமாக வழங்கப்படுற கோர்ஸ் ரிலேட்டட் மெட்டீரியல்ஸ், உங்களுக்கான புக்ஸு, டிராயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுறோம். Then bus pass, uniform, cycle எல்லாமே ஃப்ரீ. தென் மாதம் மாதம் உதவித்தொகை, மாதம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் உதவித்தொகை. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசு, தமிழக அரசின் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. இதை விண்ணப்பிக்கணும், நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் ரெடியாக வச்சுருக்கணும் அப்படின்னா, ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், மார்க் ஷீட். நீங்கள் டென்த்துக்கு எல் நான் சொன்ன எல்லா கோர்சஸ்க்குமே டென்த்து குவாலிஃபிகேஷன், சூயிங் டெக்னாலஜி மட்டும், தையல் பயிற்சி மட்டும் வேணும் அப்படின்னா எட்டாவது குவாலிஃபிகேஷன். ஸோ அதுக்குரிய mark sheet, community certificate, Aadhaar கார்டுடைய xerox, passport size photos, இது மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான ஃபெசிலிட்டியும் Government I T I women's Coimbatore லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க.
தென் இங்கே சேர்கிற பயிற்சியாளர்கள் ஒவ்வொருத்தருக்குமே கோர்சஸோடு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மனம் தென் உடல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யோகா, கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம், அது மட்டும் இல்லாமல் நல்ல செலிப்ரேஷன்ஸ், பொங்கல் விழா கொண்டாடுறது, மகளிர் தினம் கொண்டாடுறது, அது போன்றவைகளும் இங்கே கொண்டாடி உங்கள் பயிற்சியாளர்களுடைய மனம் மற்றும் உடல் நலத்தை பாதுகாத்துட்டு வரோம். தென் இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் மகளிர், மேட்டுப்பாளையம் ரோடு, Coimbatore. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine four double nine zero double five six nine two, nine eight six five one two eight one eight two, double eight three eight one five eight one three two, nine double four double two three nine double one two, nine seven one five six two six eight one three. Thank you.